Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள் மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். நேற்றைய நாளை பொறுத்தவரையில் வலிகாமம் வடக்கு தையிட்டி பிரதேசத்தில் ஒரு கலோபரம் ஒன்று நடைபெற்றிருந்தது. ஒரு போராட்டம் நடைபெற்றிருந்த நேரத்தில் போலீசாரினுடைய அராஜகம் அரங்கேறியிருந்த ஒரு நிலைமை ஒன்று காணக்கூடியதாக இருந்தது. அனுரவினதும் அல்ல கைகளினதும் அரசியல் நிர்வாணம் இன்று வெளிப்பட்டதென்று சொல்லி பல பேர் விமர்சனங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தமிழர்களினுடைய ஆயுத போராட்டத்தை தவறென்பவர்களுக்கு அது தவறல்ல என நிரூபிக்கின்றது சிங்கள பௌத்த பேரினவாதம். அம்பிட்டியவை கைது செய்ய வக்கர காவல்துறை திருகோணமலையில் கன்னத்தில் அறைந்த தேரருக்கு நடவடிக்கை மேற்கொள்ள வக்கற்ற காவல்துறை எல்லாவற்றையும் தையிட்டியில் கொட்டியிருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது நேற்றைய நாளையும் பொறுத்தவரையில் இந்த தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நீண்ட காலமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அவர்களோடு சேர்ந்து மக்கள் காணி உரிமையாளர்கள் போராட்டங்களை எல்லாம் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய நாளும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர், அதே போல உறுப்பினர்கள், ஏனைய கட்சி தலைவர்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் ஒரு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். கடந்த வியாழக்கிழமை தையிட்டி தொடர்பாக ஒரு பிரேரணி ஒன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டடம் சட்டவிரோதமானதுதான் என்று சொல்லி ஒரு பெயர் பலகை, அதுவும் மும்மொழிகளில் இருந்திருக்கக்கூடிய ஒரு பெயர் பலகை நாட்டுவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர் ஒருவரால் பிரேரணி ஒன்று முன்வைக்கப்பட்டு அது தொடர்பாக ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டு அந்த பெயர் பலகை நேற்றைய நாள் நாட்டப்படும் என்று சொல்லியும், அதே போல நேற்றைய நாளை பொறுத்தவரையில் திசவிகாரையினுடைய விகாராதிபதிக்கு ஒரு உயரிய பதவி ஒன்று தென்னிலங்கையில் வழங்கப்பட்டிருந்தது. அதை எதிர்ப்பு தெரிவித்தான் நேற்றைய நாளும் திசவிகாரையில் ஒரு பாரிய போராட்டம் ஒன்று, அமைதி போராட்டம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நேற்றைய நாளும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், அதே போல தவிசாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து அந்த போராட்டத்தை நடாத்தியிருந்தார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலரை போலீசார் கைது செய்து பிணையில் விடுவித்திருக்கக்கூடிய சம்பவம் நிகழப்பெற்றிருந்தது. அந்த அடிப்படையில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன், அதே போல வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் நிரோஷ், அதே போல வேலன் சுவாமிகள் ஆகியோர் கைது செய்யப்பட்டு மாலை பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் நிகழப்பெற்றிருந்தது.
பெற்றிருந்தது. அந்த அடிப்படையில் இந்த அரசினுடைய அராஜகம் இப்போது தொடங்கிக் கொண்டிருப்பதாகவும் தங்களுடைய மக்களுக்காக அல்ல கட்சி போடும் எலும்புகளுக்காகவே என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய தமிழ் மந்தைகள் தீர்க்கமான தெளிவில்லாமல் வாக்களித்திருக்கக்கூடிய வள்ளன்மையாளர்களான வாக்காளர்களை அவர்கள் உங்களுக்காக இல்லை என நிரூபித்திருக்கிறார்கள். இந்த இனவாத மதவாதத்தை தோற்கடித்ததற்காக மார்த்தட்டி இருக்கக்கூடிய அரசின் ஏவல் நாய்கள் இன்றும் தையிட்டியில் மல்லு கட்டி கொண்டு நிற்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு துறவி ஒருவர் நேற்றைய நாளும் அடித்து விழுத்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவமும் நிகழப்பெற்றிருந்தது. தையிட்டியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய போராட்டத்தின் போது இந்து மத தலைவர் தாக்கப்பட்டமை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு இனவாத மதவாத வெறிச்செயல் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுஹாஸ் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் தையிட்டியில் அரங்கேறி இருக்கக்கூடிய சம்பவத்திற்கு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வன்மை சம்பவங்களை ஏராளமானவர்கள் இப்போது கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இன்றைய தாக்குதல்களுக்கும் கைதுகளுக்கும் அனுரகுமார தலைமையிலான JVP NPP அரசாங்கம் இனவாத கோர முகத்தை காட்டியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களிடம் இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்களை ஒரு கணம் சிந்திக்கும்படியும் சுஹாஸ் ஒரு அறைகூவல் ஒன்று விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நேற்றைய நாளும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் ஒரு கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்தின் மூலமாக பல சர்ச்சைகள் வெளிப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு முன்னர் நல்லூர் ஆலயத்தையும் யாழ் கத்தோலிக்க தேவாலயத்தை உடைக்க வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நல்லூர் கோவில் கர்ப்பகிரகத்தில் முஸ்லிம் சமாதி இருப்பதாகவும் அதையும் உடைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். முன்னதாக நல்லூர் ஆலயம் கிட்டுப்பூங்காவிற்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்தில் தான் அமைந்திருந்ததாகவும் தற்போது ஒல்லாந்தர் கோட்டை அமைக்கப்பெற்று நல்லூர் ஆலயத்தினுடைய கற்களை கொண்டே அவ்வாறென்றால் முதலில் அந்த கோட்டையை உடைக்க வேண்டும், பின்னர் கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்க வேண்டும், அதன் பின்னரே தையிட்டி பற்றி கதைக்க வேண்டும், யாரோ கூறிய கட்டளைக்கிணங்க இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய எவரும் முன்வரவில்லை, இவர்கள் வாக்குகளுக்காக இவ்வாறு செய்கின்றார்கள் என்றும் அர்ச்சனா ராமநாதன் நேற்றைய நாளும் ஒரு புரளியான ஒரு வார்த்தை ஒன்றை சொன்னதன் மூலம் ஏராளமான பிரச்சனைகள் தோன்றியிருக்கக்கூடிய நிலைமை ஒன்று உருவாகி இருந்தது. அது மாத்திரமல்லாது இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் ஏராளமானவர்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தினால் நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கையாக இந்த தையிட்டி சம்பவம் அமைந்திருப்பதாகவும் தவிசாளர் நிரோஷ் தியாராஜா கூறியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த பூர்வீக காணியில் பௌத்த சிங்கள பேரினவாத நிகழ்ச்சி நிரலுடன் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த அடிப்படையில் இந்த வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானத்துக்கு அமைவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் தாங்கள் பங்கெடுத்திருந்த போது தங்களின் ஐவரை தேடி கைது செய்திருப்பதாகவும் அவர் குற்றம் செய்திருக்கிறார். இந்த அரசாங்கத்தினால் நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த கைதான காவல்துறையினுடைய இந்த கைது அமைந்திருப்பதாகவும், இந்த பௌத்த விகாரையை நிர்வகிப்பவர்கள் பொதுமக்களுடைய காணிகளை அடாத்தாக கைப்பற்றி சட்டவிரோத கட்டிடங்கள் அமைத்து அடாத்தாக இராணுவ பலத்துடன் இவ்வாறு சில முரணான சம்பவங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் நிரோஷ் குற்றம் சாட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது ஆட்சி உரிமை செய்து கொண்டு முகாமை செய்திருக்கக்கூடிய நிலைமையிலேயே தாங்கள் எங்கள் மக்களினுடைய காணிக்காக நீதி உரிமை வேண்டி போராடிய நிலையில் கைது செய்யப்படுகின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக நேற்றைய நாளை பொறுத்தவரையில் பாரிய போராட்டக்களமாக மாறியிருந்திருக்கக்கூடிய இந்த தையிட்டி விகாரை பகுதி, இந்த தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கொடுக்கப்படும் என்று சொல்லியும் புத்த சாசனம், மதம் மற்றும் கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி இந்த போராட்டத்துக்கு பிறகு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்காக சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையினுடைய விகாராதிபதிக்கு வழங்கப்படுகின்ற பதவி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விகாரைக்கு முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. அதே போல சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள், பிரதேச சபையினுடைய தவிசாளர் நிரோஷ், அதே போல பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் புத்த சாசன அமைச்சர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். வெகு விரைவில் இதற்கான தீர்வுகள் கிடைக்கப்பெறும் என்று சொல்லி, அது மாத்திரமல்லாது எனினும் இந்த விகாராதிபதிக்கு பௌத்த கலாசாரத்தினுடைய அடிப்படையில் வழங்கப்படுகின்ற சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. அது பாடசாலை உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்படுகின்ற போன்ற பதவி உயர்வு அல்ல. அத்துடன் தையிட்டி விகாரை பிரச்சனையும் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் சான்றிதழ் நிகழ்வையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்படுத்த வேண்டாம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காணிகள் குறித்து தமது அமைச்சு உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அளவீடுகளை முன்னெடுத்து வருவதாகவும், அதற்கமைய இந்த விகாரைக்கு சொந்தமான காணிகளை விகாரைக்கு வழங்குவதற்கும் ஏனைய காணிகளை உரிய மக்களிடம் கையளிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சுனில் செனவி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். நேற்றைய நாளும் போராட்டத்துக்கு பின்னராக இந்த செய்தி கிடைக்கப்பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் தொடர்ச்சியாக எதிர்வருகின்ற 3ஆம் தேதி இந்த விகாரையில் ஒரு புதிய புத்தர் சிலை ஒன்று வைத்து பிரதிஷ்டை செய்வதற்கான ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.